நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
கடவுள் கடவுள் நொட்டினாரு.
யாரும் பார்க்க ஆளே இல்ல. எங்களை யாருமே பார்க்கல. ரெண்டு நாளா கிடந்தோம்.
ஊர் ஃபுல்லா அழிஞ்சு கிடக்குமா, எந்த பக்கமும் வர முடியல. ஊர் வந்து வழியே எனக்கு தெரியல.
நேத்தெல்லாம் நாங்க எப்படி
சுத்தி கிடக்கு, அங்கிட்டு போக முடியாது, இங்கிட்டு போக முடியாது.
தோல்ல தூக்கி போடு, தோல்ல தூக்கி போடு.
சரி போதும், அந்த பையன் விட்டுரு, ஏக்கா விட்டுரு.
பையன் விட்டுருமா.
கடவுள் கடவுள் நொட்டினாரு.
யாரும் பார்க்க ஆளே இல்ல. எங்களை யாருமே பார்க்கல. ரெண்டு நாளா கிடந்தோம்.
ஊர் ஃபுல்லா அழிஞ்சு கிடக்குமா, எந்த பக்கமும் வர முடியல. ஊர் வந்து வழியே எனக்கு தெரியல.
நேத்தெல்லாம் நாங்க எப்படி
சுத்தி கிடக்கு, அங்கிட்டு போக முடியாது, இங்கிட்டு போக முடியாது.
சரி போதும், அந்த பையன் விட்டுரு, ஏக்கா விட்டுரு.
பையன் விட்டுருமா.
கடவுள் கடவுள் நொட்டினாரு.
எங்க யாரும் பார்க்க ஆளே இல்ல. எங்களை யாருமே பார்க்கல, ரெண்டு நாளா கிடந்தோம்.
ஊர் ஃபுல்லா அழிஞ்சு கிடக்குமா, எந்த பக்கமும் வர முடியல.
சார், இருந்தாலும் எங்களுக்கு நேத்தெல்லாம் நாங்க எப்படி கவனிச்சிட்டோம்.
வழியே எனக்கு தெரியல, சுத்தி கிடக்கு, அங்கிட்டு போக முடியாது, இங்கிட்டு போக முடியாது.
தோல்ல தூக்கி போடு, தோல்ல தூக்கி போடு,
சரி போதும், அந்த பையன் விட்டுரு, ஏக்கா விட்டுரு.
பையன் விட்டுருக்கமா.
இங்க இங்க
மச்சில உட்காந்துருக்காங்கன்னா.